modi அரசு அனைத்து உத்தரவாதங்களையும் நிறைவேற்றி வருகிறது.
modi की गारंटी मतलब गारंटी पूरा होने की भी गारंटी।
யோகா முதல் ஆரோக்கியம் வரை, தாய்மை முதல் பெண்களுக்கு தலைமைத்துவம் வரை, தொடக்கக் கொள்கை முதல் தேசிய கல்விக் கொள்கை வரை, ஒவ்வொரு வீட்டிலும் தண்ணீர் முதல் ஒவ்வொரு தட்டில் உணவு வரை, இலவச ரேஷன் முதல் மலிவான மருந்து வரை, திடமான வீட்டிலிருந்து திடமான சாலைகள் வரை, புகையில்லாத சமையல் கூடங்கள் முதல் திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத கிராமங்கள் வரை, ஒவ்வொரு வீட்டுக்கும் மின்சாரம் முதல் கோடிக்கணக்கான வங்கி கணக்கு வரை, அடல் சுரங்கப்பாதையிலிருந்து அடல் சேது வரை, வேகம் முதல் விரிவாக்கம் வரை, முன்னூற்று எழுபது முதல் முத்தலாக் வரை modi அரசு அனைத்து உத்தரவாதங்களையும் நிறைவேற்றி வருகிறது. கேலோ இந்தியா முதல் ஒலிம்பிக் வரை, விதை முதல் சந்தை வரை, பாதுகாப்பு காப்பீடு முதல் பயிர் காப்பீடு வரை, சுயநிதி முதல் வேலைவாய்ப்பு வரை modi அரசு அனைத்து உத்தரவாதங்களையும் நிறைவேற்றி வருகிறது.
सबका साथ सबका विकास, ये नारा नहीं, ये modi की गारंटी है।
ஜிஎஸ்டி முதல் டிபிடி வரை, சிறிய நகரங்கள் முதல் ஸ்மார்ட் நகரங்கள் வரை, மேக் இன் இந்தியா முதல் டிஜிட்டல் இந்தியா வரை, உலகின் மிகப்பெரிய தடுப்பூசி பிரச்சாரம் முதல் இந்தியாவின் மிகப்பெரிய தூய்மை பணி வரை, ஐந்தாவது பெரிய பொருளாதாரத்திலிருந்து இரண்டாவது பெரிய மொபைல் போன் ஏற்றுமதியாளர் வரை modi அரசு அனைத்து உத்தரவாதங்களையும் நிறைவேற்றி வருகிறது.
तीसरे टर्म में टॉप थ्री इकोनॉमी पर पहुंच के रहेगा भारत, और ये modi की गारंटी है।
விஸ்வகர்மா முதல் விஸ்வமித்ரா வரை modi அரசு அனைத்து உத்தரவாதங்களையும் நிறைவேற்றி வருகிறது. அதனால்தான் இந்தியாவின் ஒருமித்த குரல் இம்முறையும் modi, இம்முறையும் பாஜக.